அப்படியே நம்முடைய தலைகளை தாழ்த்தி ஒரு நிமிடம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பின் பரம தகப்பனே, ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி ஸ்தோத்திக்கிறோம். இந்த நாளிலும் அருமையான இந்த கிறிஸ்துவின் சபையிலே உம்முடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள என் தேவன் கொடுத்த இந்த நல்ல ஸ்லாக்கியத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, நாங்கள் கூடி வந்திருக்கிற ஒரு கூட்ட ஜனங்கள், ஒரு குடும்பத்தாராய் நாங்கள் காணப்படுகிறோம். என் தேவன் இன்றைக்கு எங்களோடு நீர் என்ன பேச சித்தமாய் இருக்கிறீரோ அப்பா, நீங்க பேசுங்க ராஜா. பேசுகிறது நான் அல்ல, என் தேவன் சிலுவையின் கீழாக என்னை மறைத்து நீங்க வெளிப்படுங்க. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். தொடக்கம் முதல் முடி வரைக்கும் உடைய கிருபை மாத்திரம் எங்களோடு இருக்க வேண்டுமாய் எங்களை இயேசு கிறிஸ்து நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.
நமக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு நிகழ்வுகள் புதிய ஏற்பாட்டில இருந்து மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஆறு. இந்த பகுதியை நீங்க திறந்த உடனே உங்களுக்கு தெரியும், இது நமக்கு தெரிஞ்ச வேத பகுதி. என்ன பகுதிங்க? சீஷர்கள்லாம் படகுல ஏறுறாங்க. திடீர்னு ஆண்டவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? நித்திரையா இருந்தார், தூங்கிட்டு இருந்தாரு. உடனே என்ன ஆயிடுச்சு? பெருங்காற்று வீசிச்சு. ஜனம் எல்லாம் என்ன சொல்லுது? ஆஹ் ஆண்டவரே எங்களை ரட்சியும், மடிந்து போகிறோம்.
மடிந்து போகிறோம் என்று
ஆண்டவர் என்ன சொல்றாரு? அற்ப விசுவாசிகளே ஏன் பயப்படுறீர்கள் என்று சொல்லி காற்றையும் கடலையும் அதட்டினார்.
ஏன் பயப்படுகிறீர்கள் என்று அதட்டினார்.
உடனே என்ன ஆயிடுச்சு? அமைதலாயிற்று.
மிகுந்த அமைதல்.
அப்படியே வாங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி ரெண்டு. இதுவும் அதே மாதிரி ஒரு படகு. ஆனா இந்த படகுல யார் பயணம் செய்யவில்லை? இயேசு கிறிஸ்து பயணம் செய்யவில்லை. அப்ப இவர்கள் போய்கொண்டிருக்கும் போது என்ன காற்று வருது? ஒரு எதிர்காற்று வருகிறது. வந்த உடனே என்ன ஆயிடுச்சு? ஜனம் அந்த படகு அலைவுபட்டது. உடனே ஜனங்கள்லாம் பயந்தாங்க. அந்த நேரத்துல இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு?
கடலின் மேல்
வருகிறார். இதுல வந்த உடனே ஆவேசம் என்று சொல்றாங்க. சொன்ன பிறகு பேதுரு என்ன பண்ணாரு? டக்குன்னு தண்ணியில குதிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் ஆண்டவர்னு பார்த்தோன்னு, ஆண்டவரே நீரே ஆகி நானும் நடந்து வரட்டுமா? வாப்பா நடந்து வான்றாரு. நடந்து வருகிறார் தண்ணீர் மேல. திடீர்னு அந்த காற்று பலமா இருக்கிறதுனால ஐயோ என்னை ரட்சியும் அப்படின்னு சொல்றாரு. ஆண்டவர் என்ன பண்றாரு? கை தூக்கி படகுல விட்டாரு.
சந்தித்து
ஆண்டவர் ஏறின உடனே படவிலே அமைதல் உண்டாயிற்று.
அவர்
அவ்வளவுதாங்க. இது ரெண்டு பைபிளெல்லாம் மூடி வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இப்போ இந்த இடத்துல என்னத்தை பத்தி சொல்லியிருக்குன்னா, போட்ல போயிட்டே இருக்கிறாங்க, படகுல போயிட்டு இருக்காங்க. ஒரு காற்று வீசுகிறது. இந்த காற்று எப்பவுமே நமக்கு எப்படி இருக்கும்? காற்று வீசும் போது நமக்கு எப்ப பிரீஸ் அப்படி சொல்லுவோம்ல, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆஹா, நம்ம ஏன் மலை மேல போறோம், வெட்டாந்தரை போவோம்? ஏன்னா அந்த காற்று வாங்குறதுக்கு தான் நம்ம நம்ம பீச்சுக்கு எதுக்கு போறோம்? காற்று வாங்க தான் நம்ம போறோம். காற்று வந்து சுகமானது, இனிமையானது, ரசிக்க தகுந்தது எல்லாம். அதே அதே காற்று கொஞ்சம் அளவுக்கு மீறினா என்ன ஆயிடுது? பிரச்சனை ஆயிடுது, ஆபத்துல முடிஞ்சு போயிடுது. ரைட்டுங்களா? இப்ப நம்ம காற்று வீசுது, வீசின உடனே இப்போ இந்த இடத்துல ரெண்டு காற்றை பத்தி படிக்கிறோம். ஒரு போர்ஷன்ல என்ன சொல்லியிருக்கிறது? எதிர்காற்று. இன்னொரு போர்ஷன்ல பெருங்காற்று. ஓகே, ரெண்டு காற்று தான். ஓகே, அப்போ இந்த எதிர்காற்று, எதிர்காற்றுனா என்ன மீனிங் நீங்களே சொல்லலாம். ஆஹ் ஆப்போசிட் டைரக்ஷன்ல ஒரு காற்று வருகிறது. நம்ம சைக்கிள் ஓட்டுறவங்களுக்கெல்லாம் இந்த கஷ்டம் தெரியும், ரைட்டுங்களா? சைக்கிள் ஓட்டும் போது எப்படி இருக்குங்க? காற்று வீசுகின்றது சைட்ல நம்ம சைக்கிள் ஓட்டினோம்னா எப்படி இருக்கும்? ஈஸியா இருக்கும், அழகா போயிடலாம். ஆனா நம்ம பெடல் பண்ற நேரத்துல எதிர்காற்றா இருந்தா எப்படி இருக்கும்? ஐயோ, பேசாம சைக்கிள் ஓட்டுறதுக்கு சைக்கிள் என்ன பண்ணலாம், தள்ளிட்டே போயிடலாம். ஓகே, இப்படிதான் இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில இந்த எதிர்காற்று வந்துருச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த ஸ்டெப் நம்மளால என்னவே பண்ண முடியாது, நம்மள அப்படியே நிக்க வச்சோம். இதுக்கு மேல நம்மளால என்ன பண்ண முடியாது, அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாத மாதிரி ஒரு எதிர்காற்று வாழ்க்கையில ஏற்படலாம். ஆண்டவர் படகுல இல்ல, ஆனா அப்ப என்ன வருது? ஒரு எதிர்காற்று வருகிறது. இப்ப இந்த எதிர்காற்று வரும்போதும் சரி, இந்த பெருங்காற்று வரும்போதும் அங்க படகுல இருந்தவங்க எல்லாம் யாருங்க? சீஷர்கள். சீஷர்கள்னா யாருமா? இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினவர். இயேசு கிறிஸ்து அவ்வளவு மக்கள்ல ஒரு பன்னெண்டு பேரை சீஷர்களாய் தெரிந்து கொண்டாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இயேசுக்கு அடுத்தபடியாய் ஊழியத்தை செய்கிறவர்கள். ஆனா அவங்க எல்லாம் அவங்களுடைய பேசிக் ஆக்குபேஷன், வேலை, என்ன வேலை பண்றவங்க அவங்க எல்லாம்? ஆஹ் பன்னெண்டு பேர்ல யூதாஸ் காரியத்தை தவிர்த்து மற்ற பதினோரு பேருமே யார் தெரியுங்களா? மீனவர்கள் தான். இந்த மீனவர்களுக்கு படகு புதுசா, தண்ணி புதுசா, காற்று புதுசா, எதிர்காற்று புதுசா, பெருங்காற்று புதுசா? அப்புறம் எங்க பயந்தாங்க?
அதுவும் அவங்களுடைய வார்த்தைகள் வீட்டுல போய் இந்த ரெண்டு போர்ஷனையும் படிச்சு பாருங்களேன். ஆண்டவரே நாங்க என்ன பண்றோம், மடிந்து போயிடுறோம். இப்போ நான் எனக்கு நீச்சல் தெரியாதுங்க, அவருக்கு நீச்சல் தெரியும். இப்ப நாங்க ரெண்டு பேரும் போட்ல போனா யார் பயப்படணும்? நான் தான் பயப்படணும். எனக்கு தான் பிரச்சனை, நான் தான் பயப்படணும். டீச்சர்களுக்கு நீச்சல் தெரியுமா தெரியாதா? அப்புறம் ஏங்க பயப்படணும்? படகு கவுந்தா கவுந்துட்டு போகுது, நீந்தி கரை வந்து சேரலாம். ஆனா என்ன அவர்களை ஆட்கொள்ளுகிறது? ரெண்டு இன்சிடென்ட்லயுமே பாருங்க. இன்னொன்னு சூப்பர், இந்த சைடு அடுத்த போர்ஷன்ல பார்த்தோம்னா இயேசு கிறிஸ்து வர்றதை பார்த்துட்டு என்னன்னு சொல்றாங்க? ஆவேசம். லிட்ரலா ஆவேசம்னா என்னங்க அவங்க சொல்ல வந்தது? பேய். சூப்பரா சொல்லுது, பேய் வருது. யாரு? இயேசு கிறிஸ்துவே. நம்ம கண்ணுக்கு இப்ப எப்படி தெரியுது? எப்ப தெரியுது? நம்ம பயந்தோம்னா நம்ம ஏசப்பாவே நமக்கு எப்படிதான் தோணுவாரு. அப்ப இது யோசித்து பாருங்க, அலறாங்க, புலம்புறாங்க. ஏன் இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுங்களா? வெறும் பயம். என்ன பயம்? ஆனா இந்த பயம் எப்படிப்பட்ட பயத்துல கொண்டு போய் தெரியுமா விருதுங்க? மரண பயம். நம்ம நார்மலா ஒரு எலி வருது, ஒரு பூரா வருது அப்படின்னா பயப்படுவோம். சிலவங்களுக்கு பல்லி பார்த்து பயம், கரப்பாம்பூச்சி பார்த்து பயம். அதே பாம்பு பார்த்தா என்ன பயம் வரும்? மரண பயம் வரும். எலி பார்த்தா பயம் வருமா? பயப்படுவோம். ஐயோ இப்ப கரப்பாம்பூச்சி மேல விழுந்தா கூட பயப்படுவோம். அதெல்லாம் நார்மல். ஆனா அதுக்கு மரண பயம் எல்லாம் கொண்டு. ஆனா அதே பாம்புவை பார்த்தா ஓகே, நம்ம கதை இன்னையோட முடிஞ்சிச்சு, நமக்கு டைரக்ட் விசா டு ஹெவன், மோட்சத்துக்கு விசா நமக்கு கொடுத்துட்டாங்க. இப்படிதான் நமக்கு ஒரு பயம் வரும். ஏன் இந்த பயம் நம்முடைய வாழ்க்கையில வருது? இந்த பயம் வர்றதுனால நம்ம பயம் நார்மலா இருக்கக்கூடிய ஒரு பயம் எங்க கொண்டு போய் விடுது? மரண பயம். இனிமே நம்மளுடைய லைஃப் முடிஞ்சு போச்சு. சாவை கட்டுப்படுத்த முடியுங்களா? இறந்து போகுவதை நிறுத்த முடியுமா? அது எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அது யார்கிட்ட இருக்கு? மேல இருக்குது. கண்ட்ரோல்லாம் அங்க இருக்கு, நம்மளால என்னவே பண்ண முடியாது. அப்ப இந்த உலகம் நம்ம என்ன பண்றோம்? பயம் வந்த உடனே அது நம்ம தூக்கி போய் மரண பயத்துக்குள்ள கொண்டு வருகிறது. இந்த மரண பயத்தை யாருங்க கொண்டு வருவா நம்மள வாழ்க்கையில? பிசாசு. ஒரு ஆண்டவரை தேடிட்டே இருக்கிறோம். ஒரு சின்ன பிரச்சனை வந்த உடனே நமக்குள்ள மனசுல என்ன வரும்?
நீ டெய்லியும் ஜெபம் பண்ற, டெய்லியும் பைபிள் வாசிக்கிற, உனக்கா இந்த பிரச்சனை வருமா? காதுக்குள்ள அப்படியே இந்த சைடுல நம்ம ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்லிருப்போம், இந்த பக்கம் ஒருத்தன் வந்து சொல்லிட்டே இருப்பான். என்ன சொல்லுவான்? பைபிள் வாசிக்கிற, பிரேயர் பண்ற, ஊழியம் பண்ற, ஆண்டவருக்காகவே சாட்சியா வாழ்ற, உனக்கு போய் இந்த பிரச்சனை. அப்ப நமக்குள்ளேயே ஒரு டவுட் வந்துரும், ஏசப்பா நம்ம கூட இல்லையோ, நம்மளை கைவிட்டாரோ, நம்ம விட்டு தூரம் போயிட்டாரோ, நமக்கு இருக்கிறாரா இல்லையான்றதே நமக்கு என்ன ஆயிடுது? அப்ப அந்த அந்த சந்தேகம் வர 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 அந்த மரண பயம், ஐயோ இந்த பிரச்சனை. அது வரைக்கும் நம்ம எப்படின்னா பயத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்போம். இந்த பயத்துக்கு பயப்பட ஆரம்பிச்சிட்டோம்னா பயம் நம்மளை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடும். பயம் நம்மளை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த பயம் மரண பயத்துக்கு கொண்டு போய்விடும். அதுக்கப்புறம் இந்த பயம் நம்மளை என்ன பண்ணும் தெரியுங்களா? நான் யாருன்றதையே என்னை மறக்க வச்சு, நான் யாருன்றத மறக்க வச்சு. நான் யாருங்க? நான் என் மீனவன். நான் தண்ணியிலேயே பறந்து பீச்லயே வளர்ந்து படகுலேயே விளையாடுறவன். நான் யாருன்னு என்ன மறக்க வச்சிருச்சு. நான் எத்தனையோ எதிர்காற்றை பார்த்திருக்கேன், எத்தனையோ சுனாமிய பார்த்திருக்கேன், படகு கவுந்தெல்லாம் விட்டுருக்கு, நான் வெளியே நீந்தி வந்திருக்கிறேனே. ஆனா இப்போ என்னால, ஏன்னா எனக்கு நீச்சல் தெரியும்ன்றது எனக்கு மறந்து போச்சு, நான் இந்த தண்ணியிலேயே வாழ்ந்தன்றது எனக்கு மறந்து போச்சு. நம்மளை நிலை குலைய செஞ்சிரும் இந்த பயம். என்ன பண்ணுது? நிலை குலை. என்னுடைய டேலண்ட் என்ன, இதுக்குள்ள இருந்து எனக்கு மீண்டு வர தெரியல. ஆக்சுவலி உனக்கு எல்லாமே தெரியும், ஆனா உனக்கு என்ன ஆயிடுச்சு? இது நம்ம சொல்லுவோம்ல, அப்படியே பிளாங்க் ஆயிடுச்சு. படிக்கிற பசங்களுக்கு தான் அந்த கஷ்டம் நல்லா தெரியும். கஷ்டப்பட்டு விழுந்து விழுந்து படிச்சுட்டு போயிடுவோம். கொஸ்டின் பேப்பர் பார்த்தோன்னா இதெல்லாம் படிச்ச மாதிரியே தெரியாது. ஆனா அந்த ஆன்சர் ஷீட்டை எக்ஸாம் ஹால்ல கொடுத்துட்டு வெளியே வந்த பிறகு எல்லா ஆன்சரும் ஒண்ணு விடாம என்ன பண்ண முடியும்? ஏன் தெரியுங்களா? இதுக்கெல்லாம் காரணம் பயம். நம்முடைய வாழ்க்கையில இருந்தா அது மரண பயத்துக்குள் கொண்டு செல்லும். நான் யாருன்றதையே என்ன என்ன பண்ணும்? மறக்க வச்சிரும். என்னுடைய டேலண்ட் என்ன எனக்கு தெரியாது, எல்லாமே மறந்து போயிடும். அதோட இன்னும் சூப்பரான விஷயம்னா, நான் வணங்குகிற தேவனுடைய வல்லமையை நான் மறந்தே போயிடுவேன். ஆண்டவர் என்னங்க, செங்கடலை பிளக்கக்கூடிய தேவன், யோர்தானை கடந்து வர செய்யக்கூடிய தேவன், இறந்தவனை எழுப்பக்கூடிய தேவன், நான் நம்புகிற தேவன் அப்படிப்பட்டவர். நம்ம ஓஷிப் பண்ணும்போது சொன்னோம்ல, மாறாவின் தண்ணீரை மதுரமாக்க முடியும், சாதாரண தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றக்கூடிய தேவன் என்னுடைய தேவன். இந்த பிரச்சனையில இருந்து என்னை மீட்க முடியாதா? இந்த பிரச்சனையை அவரால் மாற்ற முடியாதா? முடியும். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்? ஆண்டவருடைய வல்லமையை மட்டுப்படுத்திடுறோம். ஆண்டவர் ஹெல்ப்லெஸ், அவரால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு யார் டிசைட் பண்றோம்?
நம்மளே சொல்லிக்கிறோம், எல்லாம் ஆண்டவர் பண்ணுவாரு, ஆனா இத பண்ணுவாரான்னு எனக்கு என்ன ஆயிடுச்சு, சந்தேகப்பட்டுரும். இந்த சந்தேகம் நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாய் கடந்து வருகிறது. இதுக்கு எல்லாம் காரணம் என்ன தெரியுங்களா? பயம். இந்த பயம் வந்துச்சுன்னா என்ன மரண பயத்துக்குள்ள கொண்டு போயிடும். இந்த பயம் வந்துருச்சுன்னா நான் யார் என்பதை மறந்து போக செய்யும், என்னை நிலை குலைந்து போக பண்ணும், என் தேவனுடைய வல்லமையை மறந்து போக பண்ணும். அப்ப வேதம் என்ன சொல்லுகிறது? அதுக்கு தாங்க ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதிருங்கள். வேதத்துல எத்தனை முறை பயப்படாதீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது? முன்னூத்தி அறுபத்தி ஆறு முறை. ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாள்? முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு. லீப் இயர்னா முன்னூத்தி அறுபத்தி ஆறு. அதனாலதான் ஆண்டவர் என்ன சொல்றாரு, முன்னூத்தி அறுபத்தி ஆறு முறை பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதே. ஒவ்வொரு நாளுக்கும் ஆண்டவர் என்ன சொல்றாரு? பயப்படாதே, நான் உன்னோட இருக்கேன், பயப்படாதே, நான் உன்னோட இருக்கேன். இன்னைக்கு இந்த இடத்துல நம்ம எதை குறிச்சு பயத்தோட நம்ம வந்தோமோ ஆண்டவர் இன்னைக்கு அந்த பயத்தை எல்லாம் என்ன பண்ண போறாரு? எடுத்து போட போகிறார். நம்புறோமா நம்பலையா? கழுகு பார்த்திருக்கீங்களா? கழுகு பார்த்திருக்கீங்களா? எங்கெங்க இருக்கும்? கீழே காக்கா பறக்கிற மாதிரி பறந்து போமா? உயரத்துல இருக்கக்கூடிய அந்த நம்ம காக்கா கூடு எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். புறா கூடெல்லாம் கழுகோட கூட பார்த்திருக்கோமா? அது எங்க இருக்கும்? சிகரத்துல இருக்கும், மலையோட உச்சியில இருக்கும். ஆனா அது எத்தனை முட்டை போடுங்களா? ஒண்ணு ரெண்டு, இதுக்கு மேலாம் போடாது. ஆனா அது ஒரு கூடு வந்து ரெடி பண்ணும். அந்த கூடு எப்படிப்பட்டிருக்குன்னா, ஃபர்ஸ்ட் அந்த லேயர்ல பாத்தீங்கன்னா நம்ம பீஸாலாம் சாப்பிடுவோம், அது மாதிரி தான். ஃபர்ஸ்ட் லேயரு முள்ளு முள்ளு முள்ளா இருக்கும். முள்ளு குச்சி தானேங்க வச்சிருக்கோம் கூட்டுல, நெஸ்ட்ல இருக்கும். அடுத்தது என்ன பண்ணுமா, அந்த நார் நாரெல்லாம் கொண்டு அடுத்த லேயர். மூணாவது லேயர் என்ன வைக்குமா, பஞ்சு. அப்படியே குஷன்ல பார்த்தா நல்லா இருக்குமே இந்த கழுகு குட்டிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனை லேயரு? முள்ளு, அதுக்கு மேல என்ன இருக்கும்? நாறு, அதுக்கு மேல பஞ்சு. இப்போ கழுகு முட்டையில இருந்து வெளியில வந்துச்சு, குட்டி குட்டிங்க. வந்த உடனே என்ன ஆயிரும்? ஐயோ ஒரே சந்தோஷம், எங்க அம்மா எவ்வளவு நல்லவங்க, என்னை எங்க படுக்க வச்சிருக்கிறாங்க? பஞ்சு மெட்டையில படுக்க வச்சிருக்கிறாங்க. நாட்கள் ஆகும்போது என்ன பண்ணுமா, அந்த கழுகு என்ன பண்ண அந்த பஞ்செல்லாம் தூக்கி போட்டுரும். இப்ப எது மேல அந்த கழுகு குஞ்சு படுக்கணும்? நார்மல். அப்ப என்ன ஆகணும், வர வர இந்த அம்மாக்கு என் மேல பாசமே இல்லை, குறைஞ்சு போயிடுச்சு, ரொம்ப மோசமாயிட்டாங்க இந்த அம்மா அப்படின்னு மனசுக்குள்ளேயே திட்டுங்கன்னு, பரவாயில்ல இந்த நாரிலேயே நான் படுத்துக்கிறேன், நாரில் படுத்துக்கிறேன். இப்ப கொஞ்ச நேரத்துல என்ன ஆயிடுது, நாரையும் புடுங்கி புடுங்கி எடுத்து இப்ப எதுல படுக்கணும்?
எங்க அம்மா இருக்கிறதுலயே கொடுமைக்கார அம்மா எங்க அம்மா தான். மத்தவங்களுக்கெல்லாம் எவ்வளவு நல்லா அம்மா அம்மா அமைஞ்சிருக்குது, எனக்கு மட்டும் யாரு இப்படின்னு அந்த கழுகு சொல்ல முடியாது. குஞ்சு வெளியில சொன்னா அதுவும் கிடைக்காம போயிடும். மனசுக்குள்ள ஏன் நல்லா தானே அம்மா இருந்தாங்க, திடீர்னு ஏன் இந்த மாற்றம் இப்படியே புலம்பி அந்த முள்ளுல படுத்துட்டு, முள்ளுல படுக்கும்போது திரும்பி படுத்தா என்ன ஆகும்? ஒரு பொசிஷன்ல படுக்கும்போது ஓகேவா இருக்கும். திரும்பி திரும்பி படுக்கும்போது என்ன ஆயிடும்? வலிக்கும், குத்தும். குத்தும் போதெல்லாம் அம்மாவை திட்ட வேண்டியது. இப்போ கொஞ்ச நேரத்துல பார்த்தா இந்த கழுகு என்ன பண்ணும், அந்த குச்சியெல்லாம் வேற என்ன பண்ணிடுது, ஒண்ணு ஒண்ணா எடுக்குது. ஐயோ ஒரு ஓரமா தள்ளி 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 கடைசியில அந்த கழுகு குஞ்சுக்கு ஒரே ஒரு குச்சி மட்டும்தான் இருக்கு. இந்த குச்சிலேயே அது என்ன பண்ணணும், நிக்கணும், வேற வழியே கிடையாது, படுக்கலாம் முடியாது. இப்ப நிக்கக்கூடிய நேரம். அடுத்ததா இருக்கிறதுலே சூப்பர் சி, அதே கழுகு வந்து குட்டி என்ன பண்ணிடுது, தள்ளி விடுது. யோசிச்சு பாருங்க, அது வரைக்கும் அதுக்கு பறக்கிறதுக்குன்னா என்னன்னே தெரியாது. தெரியுமா? தெரியாது. அம்மா மட்டும்தான் அதுக்கு தெரியும். இப்போ அதே அம்மா இப்ப என்ன ஆயிட்டாங்க, உம் வில்லி ஆகி அங்க இருந்து தள்ளி விடும் போது அது என்ன நினைச்சிட்டு வரும் கீழே, ஐயோ எங்க அம்மா தானே எனக்கு உலகம் நினைச்சு எங்க அம்மா என்ன பண்ணிட்டாங்க, என்ன தள்ளி விட்டாங்க, என் வாழ்க்கை முடிஞ்சு போதே. அது கீழே இறங்கும் போது அது அப்படியே பெரிய கழுகு என்ன பண்ணும், செட்டையில அப்படியே டக்குன்னு விழும்போது அது குச்சி. அப்ப எப்படி இருக்கும், எங்க அம்மாவை தெரியாதமா நான் என்ன பண்ணிட்டேன், திட்டிட்டேன், இனிமே திட்ட மாட்டேன், எங்க அம்மா தான் இருக்கிறதுலே நல்ல அம்மா, உலகத்திலேயே பெஸ்ட் அம்மான்னு சொல்லிட்டு அப்படியே மேல கூட்டு போவோம். மறுபடியும் என்ன பண்ணிடுது, ஐயோ இப்பதான் சொன்னேன், அதுக்குள்ள எங்க அம்மா மறுபடியும் கொடுமைக்கார அம்மாவா மாறிட்டாங்க. இப்ப விழும்போது மனசுக்குள்ள என்ன வரும், ஏ நான் விழுந்தா கூட யார் வந்து எனக்கு புடிச்சுவா, எங்க அம்மா வருவாங்க. அதே மாதிரி அம்மா வருவாங்க, பிடிப்பாங்க. ஃபர்ஸ்ட் விழும்போது மட்டும் தாங்க பயம். அடுத்த முறை விழும்போது எங்க அம்மா எப்படியா இருக்கா, நாலாவது முறை, அஞ்சாவது முறை, ஆறாவது முறை, அதுக்கப்புறம் அம்மா நீயே வேணா நானே என்ன பண்ணுவேன், சட்டைகளை எடுத்து பறிச்சு போவேன். ஒருவேளை அந்த கழுகு தன் குட்டி மேல பாசமா இருந்து அந்த குஞ்சு அந்த நெஸ்டிலே கூட்டிலே வச்சா அதுக்கு பறக்க தெரியுங்களா? உயர பறக்க முடியுமா? வானுயர போக முடியுமா? அடுத்த கட்டத்துக்கு போக முடியுமா? சூழ்நிலைகள் மாறும். பஞ்சு போன்ற வாழ்க்கை நாரான வாழ்க்கையாய் மாறும். நாராய் இருக்கின்ற வாழ்க்கை முள்ளுகளாய் மாறும். முள்ளுகளும் எடுக்கப்பட்ட ஒரே ஒரு குச்சி, அவ்வளவுதான். அந்த அந்த சப்போர்ட்ல வாழக்கூடிய நிலைமையில நம்ம தள்ளப்படலாம். அதுவும் ஒரு நாள் நம்மிடத்திலிருந்து எடுக்கப்பட்டு நம்ம உயரத்திலிருந்து கீழே விழுந்துருவோம். அப்படியே விழுந்துட்டோம் நினைக்கும் போது ஒரு ஒத்தாசை வரும், ஒரு உதவி வரும், கண்மலை. அதே கழுகு என்ன பண்ணுவாங்க, நம்மள தூக்கிப்பாங்க. ஏன் தெரியுங்களா? இதை ஏன் ஆண்டவர் ஏன் அந்த கழுகு கழுகு குஞ்சுக்கு பண்ணுதுங்க?
அந்த கழுகு குஞ்சின் பயத்தை நீக்குவதற்காக. அந்த பயம் இருந்துச்சுன்னா அந்த கழுகு மேல என்ன பண்ணவே முடியாது, பறக்கவே முடியாது. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன தெரியுங்களா? வாழ்க்கையில பயம் போகணும். பயம் இருந்துச்சுன்னா, நான் யோசிச்சு பாருங்க, பயம் இருந்துச்சுன்னா நம்மளால ஏதாவது ஒரு காரியம் செய்ய முடியுமா? முடியவே முடியாது. ஆண்டவர் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்களை அனுமதிக்கிறார் என்றால் ஒன்னே ஒண்ணுதாங்க. என்னங்க? நம்முடைய வாழ்க்கையிலிருந்து பயத்தை எடுத்து கொள்வதற்காக சில சூழ்நிலைகளை நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்றாரு? அனுமதிக்கிறார். நம்மள ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? ஆமென். ஆண்டவர் ரெண்டாவது இப்ப யோசிச்சு பார்க்கிறோம், ஆண்டவரே நான் எல்லாம் பண்றேன், ஓகே, சில நேரங்கள்ல இந்த பிரச்சனைகள் வருது, பிரச்சனைகளை பார்க்கும்போது பயப்படக்கூடாது, முடிவு பண்ணு. ஆனா ரெண்டாவது ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்றாரு? You have to face it. நீ பிரச்சனையை பார்த்து பயந்து ஓடாம என்ன பண்ணணும்? ஆகணும், எதிர்க்கணும். ஒண்ணு எனக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள், நாயை துரத்திட்டே வரும், நம்மளும் ஓடுவோம், நாயும் ஓடுவோம். நீங்க திரும்பி நின்னீங்கன்னா என்ன, அது பயந்து ஓடும். இதாங்க சிம்பிள் லாஜிக். இதுக்கு மேல ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. சூழ்நிலையை பார்த்து பயந்து ஓடவே கூடாது, எதிர்க்கணும். ஆண்டவர் சொல்றாரு, நீ எதிரு, நீ சூழ்நிலையை சந்தி. ஐயோ, நம்ம எப்படி நம்ம யோசிக்கிறோம்? கிறிஸ்தவர்கள் அப்படின்னா ஆண்டவருடைய அதே பாதுகாப்புக்குள்ள என்ன பண்ணிடணும், இருக்கணும். நான் பண்ணவே கூடாது, எனக்கு எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது, எனக்கு கண்ணீர் வந்துடக்கூடாது, நோய் வந்துடக்கூடாது, குறைவு வந்துடக்கூடாது. இது என்னங்க இது? இது என்ன? ஆண்டவர் சொல்ற எல்லாம் உன் வாழ்க்கையில வரும், ஆனா வந்ததெல்லாம் அது பாட்டுன்னு காணாம போயிடும். நீ மட்டும் என்ன பண்ணுவ? நிப்ப. அதெல்லாம் காணாம போயிடும், நீ நிப்ப. சுனாமி வந்து அடிச்சுட்டு போவோம், நீ நிலையாய் நிற்பாய், நீ சாட்சியாய் நிற்பாய். எந்த சூழ்நிலை வந்தாலும் இனிமா நான் உன்னை பார்த்துக்கிறேன். சூழ்நிலைய பேஸ் பண்ணுவதற்கான பலனை ஆண்டவர் தருவதற்காகத்தான் உன் வாழ்க்கையிலே எதிர்காற்றை, பெருங்காற்றை, சுழற்காற்றை, எந்த காற்றை வேணாலும் வீச பண்ணுவார். யோபை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்றாங்க? சாத்தானை பார்த்து, நீ என்ன வேணா பண்ணுப்பா, என் பிள்ளை என்னவே என்ன பண்ணாது, பண்ணவே பண்ணாது. ஜீவனை மட்டும் விட்டு நீ என்ன வேணா பண்ணு. அதே தாங்க ஆண்டவரு அன்னைக்கு யோபு இங்க உட்கார்ந்து இருக்கிற ஒவ்வொருத்தர் பார்த்து சாத்தான் கிட்ட சவால் விடுவார். என் பிள்ளை, என் பேரையே சொல்ல, நான் வந்து ரூபி, அவர் வந்து வின்சென்ட், ரைட்? ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்லுவாரு? ரூபி என் பிள்ளை, நீ என்ன வேணா செஞ்சுக்கோ, அந்த பிள்ளை என்ன பண்ணாது, பயப்படவே பயப்படாது. அதே மாதிரி அந்த வார்த்தையை உங்க பேரை சொல்லி மனசுக்குள்ள யோசிச்சு பாருங்களேன். என் ஆண்டவர் என் பேரை சொல்லி சாத்தான் கிட்ட ஒரு சவால் விட்டுருக்கிறார். என்ன வேணா பண்ணு, என் பிள்ளை என்ன பண்ணாது.
என் பிள்ளை இந்த பிரச்சனைய என்ன பண்ணும்? ஆனா அந்த இன்சிடென்ட்ல நீங்க படிக்கும் போது பேதுரு தண்ணியில விழுந்துடுறாரு. மறுபடியும் ஆண்டவரே நானும் நடந்து வரட்டுமான்னு கேட்கிறாரு. ஆண்டவர் நடந்து வான்னு சொல்லிட்டார். இப்ப நடந்து வரான். நடந்து வரும்போது அழகான வார்த்தை, பலத்த காற்றா இருந்தபடினா உடனே அவன் என்ன பண்ணிட்டான், ஆண்டவரே என்னை ரட்சியும். நம்ம இந்த இடத்துலதான் ஒரு தவறு செய்கிறோம். ஆண்டவரை நோக்கி நம்ம பார்த்து ஓடிட்டே இருக்கிறோம்ல, டக்குன்னு என்ன பண்ணிடுறோம், இந்த ஜனம் பேசுறது, உலகம் பேசுறது, நம்ம ஸ்பெஷலி நம்ம குடும்பத்தார் பேசுகிறது, ரைட், நம்ம கணவன் பேசுகிறது, நம்மளுடைய மனைவி பேசுகிறது, பிள்ளைகள் பேசுகிறது, மாமியார் பேசு, இதெல்லாம் காதுல விழுந்து என்ன ஆயிடுறோம்னா மறுபடியும் சோர்ந்து போயிடுறோம். ஓகே, அதுக்கு ஒரு சின்ன கதை ஒண்ணு சொல்லிடுறோம். ஒரு மேனேஜர் இருந்தா அவர்கிட்ட ஒரு ஒரு வேலை செய்கிற ஒரு ஆள் வந்து சொன்னாரா, ஐயா இனிமே நான் உங்க கம்பெனில வேலை செய்யற மாதிரியே இல்லை. ஏன்பா? இல்ல இல்ல இங்க இருக்கிறவங்க யாருமே சரி கிடையாது, அவங்க வேலையை செய்ய மாட்டேங்கிறாங்க, மத்தவங்களை பத்தி குறை பேசுறாங்க, எப்ப பார்த்தாலும் கதை அடிக்கிறாங்க, குற்றம் கண்டுபிடிக்கிறாங்க, நிறைய கம்ப்ளைண்ட் சொன்னாராம். அதனால நீ என்ன பண்ண போற, நான் வேலையை விட்டு போறேன். ஓகே, நீ வேலையை விட்டு போப்பா, ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், வேலைக்கு நீ போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரே ஒரு ஒன்னே ஒண்ணு செஞ்சு போ அப்படின்னா. என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு டம்ளர் தண்ணியை கையில குடிச்சிட்டார். இந்த தண்ணிய சிந்தக்கூடாது, சிதறக்கூடாது, இந்த கம்பெனியை சுத்தி ஒரு முறை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு நீ போய். இது என்ன ஒரு பெரிய விஷயம், ஒரு டம்ளர் தண்ணீரை நம்ம சிந்தாம எடுத்துட்டு வர முடியாதா என்ன? கட கட கடன்னு என்ன பண்ணாரா, அப்படியே அந்த கம்பெனி பெரிய கம்பெனியா அப்படியே சுத்தி கொண்டு வந்து மேனேஜர் கிட்ட கொடுத்துட்டாராம். ஐயா குடுத்துட்டேன், ஒரு சொட்டு தண்ணி கூட என்ன பண்ணல, கொட்டல, நான் இப்ப வேலையை விட்டு போறேன். அப்ப அவர் என்ன சொன்னாராம், சரிப்பா நீ இப்போ எடுத்துட்டு வந்தல, நீ குறை சொன்னியே, அவங்க எல்லாம் இப்போ இவ்வளவு நேரம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னு கேட்டான். நீ கம்ப்ளைண்டா சொல்றல, மத்தவங்களை பத்தி குறை சொல்றாங்க, புறம் பேசுறாங்க, வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க, ஓபி அடிக்கிறாங்க, நிறைய கம்ப்ளைண்ட் சொன்ன, அவங்க எல்லாம் இப்ப என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இவருக்கு ஒரு டவுட் வந்துச்சான், ஐயா அவங்க எல்லாம் திருந்திட்டாங்க போல இருக்கு, ஒன்னும் செய்யல ஐயா அப்படின்னா. இப்ப அவரு சொன்னாரா மேனேஜரு, அவங்க எல்லாம் யாரும் திருந்தல, அவங்க செய்யறத அவங்க செஞ்சுட்டே தான் இருந்தாங்க. ஆனா நீ என்ன பண்ண, தண்ணீரை சிந்தாம சிதறாம எடுத்துட்டு வரணும்னு உன்னுடைய மொத்த கான்சென்ட்ரேஷன், உன்னுடைய எண்ணம் எல்லாத்தையும் எதுல வச்சிருந்த, டம்ளர்ல வச்சு உன்னுடைய இலக்கு என்ன, என்கிட்ட அதை பத்திரமா கொண்டு வந்து அந்த இலக்கை நோக்கி நீ போயிட்டு வந்துட்டே இருந்தனால உன்னை சுத்தி நடந்தது எதுவுமே உன் கண்ணுக்கு, உன் கண்ணுக்கும் தெரியல, காதுக்கும் கேட்கல. இதுதாங்க நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்ய வேண்டியது. நாம் தேவனை நோக்கி ஓடி கொண்டுட்டு இருக்கும் பொழுது நம்மளை சுத்தி அவிசுவாசமான வார்த்தைகள் வரும், ரைட்டுங்களா? குறை பேசுகிற வார்த்தைகளை நம்ம கேட்போம், நம்மளை கேவலப்படுத்துகிற வார்த்தைகளை நம்ம கேட்போம், ஏளனமாய் பேசுகிற வார்த்தைகளை கேட்போம். நம்மளை பார்த்து கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, மனமடிவு உண்டாக என்ன வேணா பண்ணுவாங்க. ஆனா அதுக்கெல்லாம் நம்ம காது கொடுத்தோம்னா நம்ம போக வேண்டிய இலக்கை மிஸ் பண்ணுவோம். யோசிச்சு பாருங்களேன், தண்ணீர் மேல நடக்கிறதுன்றது சாதாரண காரியமா? எவ்வளவு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டில இயேசு கிறிஸ்து நடந்து வராரு, பின்னாடியே அவருடைய சீடன் பேதுரு நடந்து வரான். அவன் செஞ்சது ஒன்னே ஒண்ணு இல்லை, அந்த பலத்த காத்து பார்த்தோம். ஏன்னா நம்ம சுத்தி நடக்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரணமெல்லாம் நடக்காதுங்க. சிங்கத்தின் கர்ச்சிப்பு இப்படிதான் பயங்கரமா இருக்கும். ஆனா அது அது எல்லாமே பொம்மை, டம்மி பீஸ். அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாம் கர்ஜிக்கிற சிங்கம் போல இருக்குமே. கடைசி நம்ம இப்பெல்லாம் நம்ம அந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்கெல்லாம் போகும்போது அப்படி பார்க்கலாம் இல்ல, பயங்கர அந்த ஜங்கிள் சவுண்டு மட்டும்தான் இருக்கும். உண்மையா ஏதாவது இருக்குங்களா? அதே போலதான் நம்ம வாழ்க்கையில நம்ம கடந்து வரும்போது இந்த மாதிரி சவுண்ட்ஸ் எல்லாம் கேட்கும். ஆனா இதுக்கெல்லாம் காது கொடுக்காம என் தேவன் என் முன்னாடி இருக்கிறார், அந்த இலக்கையை நோக்கி போன நீ தண்ணி நகை எல்லாத்தையுமே நடந்து போலாம். வேதம் சொல்லுகிறது, நீ தண்ணீரை கடக்கலாம், நெருப்புல கடந்து போலாம், நீ சிங்கத்தை மிதிக்கலாம், வலு சர்ப்பத்தை மிதிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். எப்பங்க உன்னுடைய போக்கஸ் மொத்தமா யார் மேல இருக்கணும்? என் தேவன் மேல இருந்ததுன்னா அழகா இந்த உலகமே நம்மளுதாங்க. நம்ம கால் வைக்கிற தேசம் எல்லாம் நம்முடையதுதான். இந்த உலகத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா சூழ்நிலைகளும் மாற முடியும். ஃபர்ஸ்ட் பயம் நம்ம வாழ்க்கையை விட்டு போனுங்க. ரெண்டாவது நம்மளுடைய போக்கஸ் ஆண்டவர் மேல இருந்ததுன்னா போதும். மூணாவது நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு இன்சிடென்ட்ல இயேசு கிறிஸ்து படகுக்குள்ள வந்த பிறகு அமைதலாயிற்று. ஒரு இன்சிடென்ட்ல ஆண்டவர் காற்றையும் கடலையும் அதட்டின பிறகு என்ன ஆயிடுச்சு? நல்லா யோசிச்சுக்குங்க. எப்பவுமே உங்களுக்காக ஆண்டவரே வந்து எல்லா வேலையும் செய்ய மாட்டார். ஆண்டவர் சொல்லிட்டார், ஒரு இன்சிடென்ட்ல காற்றையும் கடலையும் அதட்ட உனக்கு நான் சொல்லி கொடுத்துட்டேன், நீ என் பிள்ளை தானே, அப்பா அப்பா மாதிரி தானே பிள்ளை. அடுத்த முறை அதே மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம என்ன பண்ணோம்? அப்பவும் அப்பா நீங்களே வந்து காற்றையும் கடலையும் இல்ல, நான் இயேசுவின் பிள்ளை. எலியா எடுத்துக்கொள்ளப்படுகிறார். எலிசா திரும்பி வராரு. வரும்போது அதே சால்வை கையில இருக்கும்போது என்ன ஆச்சு? மறுபடியும் சொல்றாரு. அவர் என்ன பண்றாரு? கடந்து வந்துட்டே இருக்கார். அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில இன்னைக்கு காற்றையும் கடலையும் பார்க்கும் போது அதை அதட்டக்கூடிய எனக்கு இருக்கணும், பவர் இருக்கணும். ஐயோ நான் நொடிஞ்சு போய் சொல்லு, இயேசு கிறிஸ்து நாமத்துல போ அப்படின்னா போகும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால இதை நான் சுதந்திரித்துக் கொள்ளுகிறேன்னா சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அதை நம்ம செய்யறது கிடையாது. இன்னைக்கு இந்த இடத்துல நம்ம கடந்து வந்திருக்கோம். அது எக்ஸாமா இருக்கட்டும், நம்முடைய வாழ்க்கையில நடைபெறுகிற பிரச்சனைகளா இருக்கும், நாம் சுதந்திரிக்க கொள்ள வேண்டிய காரியங்களா இருக்கட்டும், முதல் பயம் நம்ம விட்டு போக வேண்டும். இரண்டாவது நம்மளுடைய போக்கஸ், நம்மளுடைய முழு அட்டென்ஷன் ஆண்டவர் மேல இருக்கணும். மூன்றாவது ஆண்டவர் சொல்லி கொடுத்த அந்த அதட்டலையும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணணும்? கடைபிடிக்கணும். இதை மூணு செய்யும் போது பயம்லாம் எங்கேயோ ஓடி போயிடுங்க. நம்ம நம்மளுடைய திறமைகள், நம்மளுடைய தாளங்கள் ஆண்டவருக்காக பயன்படும். நம்ம அடுத்த கட்டத்துல எங்க ஆண்டவர் எனக்கு செஞ்சாருன்னு நான் சொல்லும் போது தானே இன்னொருத்தர் அதை நம்பி ஆண்டவர்கிட்ட வருவாங்க. சோ நம்ம தான் நம்ம தான் ஆண்டவர் நமக்கு கொடுத்த வல்லமைகளை, வரம் வேணும் வர வேணும்லாம் கேட்க கூடாதுங்க. வரத்தெல்லாம் கொடுத்துட்ட உபயோகப்படுத்த வேண்டியது நான். அதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நம்ம உபயோகப்படுத்தும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நம்ம.